திருநாவுக்கரசு சுவாமிகளருடைய ஐந்தாம் திருமுறை திருத்தில்லை. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பாலிக்கும் ஆறு கண்டின்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. பாடலின் பொருள்: நாம் இறந்த பின்னர் பேரின்ப வீடு அளித்து நமக்கு அருளும் தில்லை சிற்றம்பலவன் பொன்னளித்து நம்மை இம்மையிலும் காக்கின்றான். அத்தகைய சிவபிரானை மறுபடியும் மறுபடியும் கண்டு களிக்க எனக்கு மனித பிறவியினை மீண்டும் மீண்டும் அளிப்பாரோ? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.